கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you பிரியமானவர்களே. இந்த Christ revelation the message 296வது முறையாக யூடியூபின் வழியாய் செய்தி அளிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் செய்த கிருபைக்காக பரிசுத்த ஆவியானவரை கோடி கோடியாய் ஸ்தோத்தரிக்கிறேன். தயவு செய்து கூர்ந்து கவனிங்கள், முழுமையாய் பாருங்கள், முழு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த செய்தி நிபந்தனை இல்லாதது எது என்பதை குறித்து தான் நம்ம வேதத்திலே பார்க்க போகிறோம். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு நிபந்தனை இல்லை அப்படின்னு ஒன்று பார்க்க போனால் அது மிகப்பெரிய ஒரு காரியம். அதுதான் ரொம்ப பெரிய காரியம். அது எந்த நிபந்தனை இல்லாத ஒரு காரியம் எது என்றுதான் பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து பரிசுத்த ஆவியானவர் காண்பிக்கிறதை நாம் பார்க்க போகிறோம். ஆகவே இந்த செய்தியை முழுமையாய் பாருங்கள். நிச்சயமாக இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். நீங்கள் கடைசி வரையும் பாருங்கள். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கட் பண்ணாதீங்க. மிஞ்சி போனால் ஒரு அரை ஹவர் தான் வரும், அதுக்குள்ளதான் வரும். ஆகவே முழுசாய் நீங்கள் பாருங்கள். அநேக நண்பர்களுக்கு அனுப்புங்கள். God bless you பிரியமானவர்களே. நம்ம வேதத்தை கடந்து செல்வோம். நிபந்தனை இல்லாதது எது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் எபிரியர் 6ஆம் அதிகாரம் நீங்கள் 13ஆம் வசனம் அதிலிருந்து 15ஆம் வசனம் வரைக்கும் வாசியுங்கள். பின்பு 17ஆம் வசனத்தையும் வாசியுங்கள். மிக ஆசீர்வாதமான ஒரு வசனம் நான் வாசிக்கின்றேன், கூர்ந்து கேளுங்கள். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே. இங்க ஒரு வார்த்தை கவனிக்கணும். தம்மிலும் தேவன் சொல்றாரு, தம்மிலும் பெரியவர், தேவனை காட்டிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து. நல்லா கேளுங்கம்மா விசுவாசிகளே, வசனத்தை வாசிக்கல நீங்களாம் சரியா. வேதத்தை பாருங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸிங். அதாவது நிபந்தனை இல்லாதது இது. நல்லா கேட்கலாம். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து. ஆனா இப்ப ஆபிரகாம் இல்ல, ஆனா தேவனுடைய வார்த்தை இருக்கிறது, தேவனுடைய சத்தியம் இருக்கிறது. ஆபிரகாமுடைய வித்தாய் நாம் இருப்போம் என்று சொன்னால் கிறிஸ்துவின் மூலம் இந்த வாக்குத்தத்தங்கள் நிபந்தனை இல்லாமல் நமக்கு வருகிறது. சரி, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து, சும்மா இல்லைங்க, தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நிபந்தனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம் என்று சொன்னால், நிபந்தனை இல்லாத ஒரு காரியம் என்று சொன்னால் இதுதான்.
பொறுமையா நம்ம காத்திருக்கணும். கேளுங்க, ஆபிரகாம் பாருங்க, அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். ஹல்லேலூயா. எவ்வளோ மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமான நிபந்தனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு பாத்தீங்களா? ஆபிரகாமுக்கு நீங்க ஆதியாகமம் எழுதின புத்தகத்துல 12ஆம் அதிகாரம், அங்கதான் ஃபர்ஸ்ட் பிகினிங் தேவன் ஆபிரகாமை சந்திக்கிற அதிகாரம் 12ஆம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா 12ல இருந்து நீங்க 18 வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னாக்கா ஆபிரகாமோட ஸ்டோரிய, அதாவது நிபந்தனை இல்லாத வாக்குத்தத்தம் ஆசீர்வாதங்களை குறித்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா அங்க நீங்க பார்க்கலாம். ஆபிரகாமுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? நான் உன்னை நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து. அது இல்லாம அது மாத்திரம் இல்ல, அவர் சொல்ற ஒரு வார்த்தையை பாருங்க, தேவனுக்கு மேல பெரியவர் ஒருவரும் இல்லையா. அதனால அவர் பேரிலேயே, அவர் பேர் என்ன இருக்கும்? அதாவது தேவன் ஆபிரகாம் கிட்ட ஃபர்ஸ்ட் பிகினிங் சந்திக்கும் போதெல்லாம் அவருடைய பேரெல்லாம் சொல்லல. அப்ப அவர் பேரை எப்ப சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா மோசஸ் கிட்ட சொல்றாரு. மேபி யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் நினைக்கிறேன். நீங்க வாசித்தீங்கன்னாக்கா நான் பிரிச்சு பார்த்தா டைம் ஆகும் எனக்கு. மேபி 6ஆம் அதிகாரம் தான் வரும். அங்க பாத்தீங்கன்னாக்கா மோசஸ் கிட்ட சொல்லுவாரு, என் நாமம் யெகோவா என்று சொல்லுவார் மோசஸ் கிட்ட. அப்ப அவருடைய நாமம் யெகோவா. அப்போ அவருடைய நாமம் யெகோவா என்பது ஆபிரகாம் கிட்ட சொல்லல, மோசஸ் கிட்ட தான் சொல்றாரு. அப்ப ஆக தேவன் அவர் பேரிலேயே ஆணையிடுறார். ஏன்னா அவருக்கு மேல பெரிய, நல்லா கவனிக்கிறோம், அவருக்கு மேல பெரியவரே இல்லை. ஏன்னா அவருக்கு மேல தேவனே இல்லைங்க. அவர் தாங்க ஒரே ஒரு தேவன்க. அந்த தேவனுக்கு குமாரனோ, அந்த தேவனுக்கு அப்பாவோ, அந்த தேவனுக்கு அம்மாவோ, இல்ல அந்த தேவனுக்கு அண்ணன் தம்பியோ கிடையவே கிடையாது. ஒரே தேவன். அந்த தேவனுக்கு மேல பெரியவர் இல்லாத இருக்கிறபடினால அவர் பேரிலே ஆணையிட்டாரு, நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பேரை பெருக பண்ணுவேன். வானத்தை பாரு, நட்சத்திரத்தை பாரு, கடலை பாரு, கடல் மணலை பாரு, இப்படி அநேக வாக்கு தத்தங்களை நிபந்தனை இல்லாமல், என்னது நிபந்தனை இல்லாமல் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். நிபந்தனை என்ன தெரியுமா? ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன், சின்ன உலகப்பிரமான எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நான் ஒரு கைதின்னு நினைச்சிங்களேன், என்னை கோர்ட்டில் போய் ஆஜர்படுத்துறாங்க, என்னை ஜாமீன்லேருந்து வெளியே கொண்டு வராங்க, லாயர் மூலியமா வச்சு கொண்டு வராங்க. ஒன்று ஜட்ஜு சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஒரு பெரிய நிபந்தனை சொல்றாரு, நீ டெய்லி போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு சைன் பண்ணணும், ஒரு நிபந்தனை. ரெண்டாவது, ஊரை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது, இந்த கேஸ் முடிவு இருக்கும், ரெண்டாவது நிபந்தனை. ஆக இந்த நிபந்தனைக்கு நான் கட்டுப்பட்டா மட்டும்தான் ஜெயில இருந்து எனக்கு ஜாமீன் கிடைக்கும். புரிஞ்சுங்களா? அதே போலதான் தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிற அந்த வாக்கு தத்தத்தை எந்த ஒரு நிபந்தனை இல்லாமலே அந்த வாக்கு தத்தத்தை ஆபிரகாமுக்கு சுதந்திரித்துக் கொள்ள முடியாது, ஃப்ரீயா கொடுக்கிறாரு. எந்த நிபந்தனையுமே இல்லை.
ஹல்லேலூயா. நீங்க பாருங்க, தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர், அதாவது தேவனாகிய கர்த்தர் இப்போ பரிசுத்த ஆவியா இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவரே, கிறிஸ்துவானவரே அடியனுக்கு கொடுத்த சில வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கிறேன். அவர் கொடுத்த, நான் பேசுறதை விட நான் எழுதி வச்சு பொறுமையா நிதானமா கர்த்தர் என்கிட்ட என்ன பேசினாரோ அதை எழுதி வச்சு உங்ககிட்ட பேசினாக்கா ரொம்ப பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். ஏன்னா நான் எழுதி வச்சது மனப்படமா நான் பேசினாக்கா 1-2 மிஸ் பண்ணிடுவேன். அது எனக்கு சரியா படலை. அதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு தேவன் பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்து என்னோடு வார்த்தையின் மூலமா பேசியதை எழுதி வைத்திருக்கிறேன். உங்களுக்கு வாசித்து காண்பிக்கின்றேன். பிரியமானவர்களே, நீங்கள் கேளுங்கள். தேவன் இறங்கி வந்து தம்முடைய உடன்படிக்கையை ஆபிரகாமோடு நிபந்தனை அற்றதாய் பண்ணினார். எந்தவித தகுதியும் இல்லாமலேயே உடன்படிக்கையை பெற்றுக்கொண்டான். உடன்படிக்கையோ ஆபிரகாமோடு செய்யப்பட்டது. அது முற்றிலுமாய் கிருபையாய் இருந்தது. ஆபிரகாம் ஒரு சிறந்த சிறந்த மனிதனாக இருக்கவில்லை. அல்லேலூயா. பிரியமானவர்களே, நீங்கள் வேதத்தை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. ஆபிரகாம் பெரிய சிறந்த மனிதனா இல்ல, ஒரு சாதாரண ஒரு மனிதனா தான் இருக்கிறார். நீங்க ஆபிரகாமுடைய சரித்திரத்தை பைபிள்ல பரிசுத்த வேதாகமத்துல அப்படியே 12ஆம் அதிகாரம் 12க்கு முன்னால 11ஆம் அதிகாரம் அவருடைய வாசினாக்கா ஆபிரகாமுடைய சரித்திரம் வரும். அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதன். நான் சொல்லுங்க, பரிசுத்த ஆவியான கிறிஸ்து என்னோடு பேசின வார்த்தைகளை எழுதினதை உங்களோடு பேசுகிறேன். ஆபிரகாம் ஒரு சிறந்த ஒரு மனிதனாக இருக்கவில்லை. அவன் ஒரு சாதாரண மனிதனாக தான் இருந்தான். தேவன் தெரிந்து கொள்ளுதலின் மூலம் ஆபிரகாமை தெரிந்து கொண்டான். ஆபிரகாம் ஒரு நல்ல மனிதனாக இருந்த காரணத்தினாலோ அல்லது அவனுக்கு எல்லா தகுதிகளும் இருந்த காரணத்தினாலோ அல்லது அது தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலாய் இருந்தது. ஹல்லேலூயா. தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலாய் இருந்தபடினாலே ஆபிரகாமுக்கு எந்த ஒரு நிபந்தனையே இல்லாம அங்க ஒரு ஆசீர்வாதங்களை கொடுத்தாரு. அவன் பெரிய ஒரு பரிசுத்தவானோ இல்ல நல்லவனோ இல்ல வல்லவரோ அநேகருக்கு நன்மைகளை செய்தவரோ அப்படிலாம் கிடையாது. தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார், அவ்வளவுதான். தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். நிபந்தனை இல்லாத ஒரு ஆசீர்வாதங்களை அங்க கொடுக்கிறார். 12ஆம் அதிகாரத்திலிருந்து 18 வரைக்கும் பாருங்க. ஆபிரகாமும் பொறுமை உள்ளவராக அந்த ஆசீர்வாதங்களுக்காக காத்திருந்து அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். சரி பாருங்க, தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். ஆபிரகாமுக்கு ஒரு நிபந்தனையோடு இருந்திருக்கும் என்றால், ஹல்லேலூயா, நல்லா கவனிக்கணும் பிரியமானவர்களே, தேவனுடைய வெளியேறப்பட்ட சகோதரிகளே, தேவனுடைய வெளியேறப்பட்ட சகோதரனே, அருமையான ஊழியக்காரர்களே, எனக்கு பிரியமானவர்களே, தேவன் பேசுகிற வார்த்தையை பாருங்கள். ஆபிரகாமுக்கு ஒரு நிபந்தனையோடு இருந்திருக்கும் என்றால் அவன் அதை இழந்திருப்பான்.
ஹல்லேலூயா. ஆதியாகமத்தில் சொல்லப்படுகிற அந்த 12ஆம் அதிகாரத்திலிருந்து 18ஆம் வசனம் வரைக்கும், அதிகாரம் வரைக்கும், 12ஆம் அதிகாரத்திலிருந்து 18ஆம் அதிகாரம் வரைக்கும் சொல்லப்படுகிற சகல ஆசீர்வாதங்களை தேவன் ஒரு நிபந்தனையோடு கொடுத்திருப்பார் என்று சொன்னால் நிச்சயமாகவே ஆபிரகாம் அந்த ஆசீர்வாதங்களை இழந்திருப்பான். ஆபிரகாம் இழந்திருந்தார் சொன்னாக்கா இன்றைக்கு வசிக்கிற ஒவ்வொரு விசுவாசியும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை இழந்திருப்பார்கள். ஆனால் ஆபிரகாமுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் வாக்குத்தத்தங்களை ஆசீர்வாதங்களை தேவன் அவருக்கு கொடுத்தார். ஏன் என்று சொன்னால் தேவன் அவரை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. அப்போ ஆபிரகாம் சன்னதியில வருகிற ஆபிரகாமுடைய சன்னதி யாருன்னு கேட்டாக்க அவர் தான் கிறிஸ்து. நான் சொல்லல, வேதம் சொல்லுது. அப்ப கிறிஸ்துவின் மூலமாய் வருகிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தங்களை அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கிறிஸ்துவானவர் தருகிறார். அப்ப ஆபிரகாமுக்கு எந்த ஒரு நிபந்தனை இல்லை என்று சொன்னால் நமக்கும் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை. ஹல்லேலூயா. சரி, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆபிரகாமுக்கு ஒரு நிபந்தனையோடு இருந்திருக்கும் என்றால் அவன் அதை இழந்திருப்பான். ஹல்லேலூயா. பாத்தீங்களா? ஆபிரகாமின் நிபந்தனை இருந்தாக்கா இழந்திருப்பான். எப்படி இழந்திருப்பான் என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அபிமெலேக்கு ராஜாவிடம் ஆபிரகாம் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தன் மனைவியை சகோதரி என்று பொய் பேசினான். ஹல்லேலூயா. தேவனுடைய விலையேறப்பெற்ற சகோதரியே சகோதரனே, தேவனுடைய தீர்க்கதரிசி ஆபிரகாம். இந்த ஆபிரகாமே அபிமெலேக்கு ராஜா கிட்ட தன் மனைவியும் இவனும் அந்த கிராமத்துக்கு போறாங்கன்றதுனால 100 வயசு இருக்கிற கேள்வியை போயிட்டு ஆபிரகாம் என்ன சொல்றாருக்கா, என்று சகோதரி நீ சொல்லிடு ராஜா கிட்ட அப்படின்னு அங்க ஒரு பொய் பேசுகிறார். அப்போ பொய் பேசுகிற நிமித்தமாக அந்த ஆசீர்வாதங்களை நிச்சயமாகவே ஆபிரகாமே இழந்திருப்பான். நிபந்தனையோடு கொடுத்திருந்தாக்கா பொய்யின் காரணமாக ஆபிரகாமு தேவனுடைய ஆசீர்வாதங்களை இழந்திருப்பான். ஆகவேதான் தேவன் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் ஆபிரகாமுக்கு அந்த ஆசீர்வாதங்களை கொடுத்தார். ஆனா ஆபிரகாம் செய்த காரியத்தை பாருங்க. எந்த மனிதனாவது தன்னுடைய உயிரை காப்பாற்ற தன்னுடைய மனைவியை எடுத்து மற்றொரு மனிதனுக்கு அளிப்பானா? பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த மனிதனாவது தன்னுடைய உயிரை காப்பாற்ற தன்னுடைய மனைவியை எடுத்து மற்றொரு மனிதனுக்கு அளிப்பானா? நீங்களாம் செய்வீங்களா? இல்ல நான் தான் செய்வேனா? என் மனைவியை இன்னொருத்த என் உயிருக்கு பயந்துன்னு என் பொண்டாட்டியை கூண்டு நான் செய்வேனா? என் உயிரே போனோட சண்டை போட்டு அவனை வீழ்த்தடிக்கணும் தான் முயற்சி பண்ணுவேன். ஏன்னா ஆபிரகாம் தீர்க்கதரிசி தன்னுடைய உயிருக்காக மனைவியை சகோதரி என்று சொல்லி அபிமெலேக்கு ராஜா கிட்ட போய் அனுப்பி விட்டாரு. எவ்வளவு பெரிய தவறு.
தீர்க்கதரிசி பண்றாரு பாருங்க. ஆனா இப்ப இருக்கிற ஊழியக்காரங்க எப்படி தெரியுமா, அது அப்படியே உல்டாவாகி போச்சு. இப்ப இருக்கிற ஊழியக்காரங்க எப்படின்னு கேட்டாக்கா, தன்னுடைய மனைவியை கூடவே வச்சுக்கின்னு கூத்தியார வச்சுன்னு ஹல்லேலூயா. அப்படி கூத்தியார வச்சிருந்து அவங்களுக்கு உபதேசம் பண்ணி வெளியே கொண்டு வந்து, கர்த்தர் அதெல்லாம் மன்னிப்பாருங்க ஐயா, நீங்க அதெல்லாம் வாங்க ஐயா, மறுபடியும் ஊழியம் செய்யுங்கய்யா அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்துல இன்னைக்கு விசுவாசிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நடக்குதுங்க, நடக்குது. நடக்கிறதா உங்ககிட்ட பப்ளிக்ல நான் பேசுறேன். மனைவியை வச்சுக்கினேன், வீட்டுல மனைவியை வச்சுக்கினேன், கூத்தியாரையும் வச்சுக்கினே பாஸ்டர் ஊழியம் செஞ்சு பலிபீடத்துல பிரசங்கம் பண்றாங்க. எவ்வளோ ஒரு தைரியம் அவங்களுக்கெல்லாம், நினைச்சு பார்க்கவே பயமாகுது. ஐயோ போதகனே, அந்த மாதிரி இருக்கிற போதகர் பார்த்தீங்கன்னாக்கா தயவு செஞ்சு அந்த பாவத்திலிருந்து விடுதலையாகி மனம் திரும்பி ஒரே மனைவியோடு கட்டப்பட்டு ஒரே மனோடு ஜீவித்து பரிசுத்தமாய் வாழ்ந்து உண்மையும் உத்தமமாக ஊழியத்தை செய்ய பாருங்க. பணம் பணம் பணம்னு போனீங்கனாக்கா உன் ஆத்துமா கடைசி நாட்கள் நரகத்துக்கு போயிடும். அதனால எச்சரிக்கையா இருங்க. ஹல்லேலூயா. இப்போ சரி வாசித்திருந்த, அவன் ஒரு சிறு கூடாரத்தில் பின்வாங்கி போனவனாக அமர்ந்து கொண்டு ஒரு பொய்யை கூறிக்கொண்டு தன்னுடைய நன்மையை விட்டு வாக்குத்தத்தத்தில் இருந்தும் மற்றும் உள்ள ஒவ்வொரு காரியத்திலும் இருந்தும் பிரித்து கொண்டிருந்தான். ஆனாலும் அவன் அப்போது தேவனுடைய தீர்க்கதரிசியாயிருந்தான். அபிமெலேக்கு என்பவன் அவன் ஒரு நல்லவனாய் பரிசுத்த மனிதனாய் இருந்தான். நிச்சயமாகவே அவன் ஒவ்வொரு இரவும் ஜெபம் பண்ணிட்டு தான் அந்த ராஜா தூங்குவார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு இரவும் தனக்கு ஜெபங்களை செய்து வருவான் அவன். யாரு? அபிமெலேக்கு ராஜா. ஐயா இதெல்லாம் உங்களுக்கு தேவன் சொன்னார்னாக்கா உண்மையாலுமே தேவன் சொன்ன வார்த்தை, கர்த்தர் அடியனோடு வேதத்தின் வழியாய் பேசின வார்த்தை. பெர்குமார் சொன்னார் இல்லையா, வேதம் வழியாய் பேசுவார். இதெல்லாம் உண்மைங்க. கிறிஸ்து வேதத்தின் வழியா உங்ககிட்ட பேசுவார். டைரக்டா இங்க வந்து பேச மாட்டாரு. டைரக்டா என் பக்கத்துல வந்து என்னால சோறெல்லாம் ஊட்ட முடியாது அவருக்கு. இதெல்லாம் வந்து பொய்யான ஒரு கட்டுக்கதைகளை பேசக்கூடிய ஊழியக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி பொய்யான கட்டுக்கதையெல்லாம் பேசுற ஆட்கள் இல்லை. சத்தியங்களை சத்தியமாய் போதிக்கிற மனுஷனா தான் அடியேன் இருக்கிறேன். ஆபிரகாமுக்கு ஒரு நிபந்தனையோடு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தால் அதை அவன் இழந்திருப்பான். தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலின் நிமித்தம் அவனுக்கு நிபந்தனை இல்லாமலே வாக்குத்தத்தம் கொடுத்தார் கர்த்தர். அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே நிபந்தனை இல்லாமல் ஆபிரகாமுக்கு முழு ஆசீர்வாதங்களை கொடுத்தார். இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள், அநேக விசுவாசிகள் இருக்கிறார்கள். அவர்களும் தன்னுடைய வாழ்க்கையிலே உண்மையும் உத்தமமாக பரிசுத்தமாக கர்த்தருக்கென்று ஜீவித்துக் கொண்டு வருகிற அநேகர் இருக்கிறார்கள். ஒரு சில உலகப்பிரமான வாழ்க்கையிலும் கர்த்தருக்குள்ளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள்.
அப்பேற்பட்ட மனிதர்களும் கூட பாத்தீங்கன்னாக்கா பாவத்துல அடிக்கடி விழுந்துக்கினே இருக்கிறாங்க. தேவன் அவர்களை ஆசீர்வதிக்காமல் இருக்கிறாரா? சற்று சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ தவறுகள், விபச்சாரம் செய்யறது, குடி போதைக்கு அடிமையா இருக்கிறது, திருட்டுத்தனமா சிகரெட்டு பிடிக்கிறது, யாருக்குமே தெரியாத மனைவியை அடிக்கிறது, யாருக்குமே தெரியாம வீட்டுக்குள்ள மனைவியை கெட்ட வார்த்தையில அசிங்க அசிங்கமா பேசுறது, இதெல்லாம் யார் செய்யறது? பெந்தகோஸ்து பிள்ளைகள். நான் இந்த ரோமன் கத்தோலிக்கையோ சிஎஸ்ஐயோ அவங்களை குறித்து நான் பேசல. ஏன்னா அவர்கள் ஆவிக்குரிய பிள்ளைகள் அல்ல. இன்னைக்கு பெந்தகோஸ்து பெந்தகோஸ்து சொல்லி கொண்டிருக்கிறவர்கள் தான் ஆவிக்குரிய பிள்ளைகள் சொல்றாங்க. இந்த ஆவிக்குரிய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னாக்கா இத்தனை காரியத்தை செய்து கொண்டு வருகிறார்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே. ஆனால் இவ்வளவு மிகப்பெரிய பாவங்களை செய்து கொண்டு தவறுகளை செய்து கொண்டு வந்திருந்தும் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்காமல் இருக்கிறாரா? ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் அவர்களுக்கு நிறைவேறாமல் இருக்கிறதா? நிறைவேறுது இல்லையா? ஆசீர்வதிக்கிறார் இல்லையா? ஏன்? எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் ஆபிரகாமுக்கு கொடுத்த காரணத்தின் நிமித்தமாக இன்றைக்கு ஆபிரகாமை போல விசுவாசிக்கிற உங்களுக்கும் அந்த வாக்குத்தத்தத்தை கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய விலையேறப்பட்ட பிள்ளைகளே, நீங்கள் வேதத்தில் நீங்கள் பார்க்க போனால் இந்த உலகத்தை எல்லாவற்றையும் சிருஷ்டித்து முடித்த பிற்பாடு கடைசி சிருஷ்டிப்பு ஆதாமை சிருஷ்டித்து உருவாக்கி ஏவாளையும் உருவாக்கிட்டு ஏதேன் தொண்டு உலகத்தில் அனுப்புகிறாரே. தேவன் அவர்களுக்கு இவ்வளவு மிகப்பெரிய ஒரு உலகத்தை, மிகப்பெரிய முதல் ஆசீர்வாதங்களை அவர்களுக்கு கொடுத்தார். ஆனா அவர்களுக்கு நிபந்தனையோடு கொடுத்தார். என்ன தெரியுமா சொல்லி கொடுத்தாரு? தேவன் ஆதாம் கிட்ட ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தை வாசிக்க பண்ணாக்கா, இந்த தோட்டத்தில் உள்ள சகல கனிகளையும் புசிக்கலாம், நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்காத ஆதாம், அப்படி நீ புசிக்கும் நாளிலே உன் ஜீவன் உன்னிடத்தில் இருக்காது, மரணம் வந்துவிடும், அதனால எச்சரிக்காது. இந்த ஒரு நிபந்தனைய ஆதாமுக்கு கொடுத்தார். ஆக அந்த நிபந்தனையிலே அவன் தோல்வி அடைந்தபடியினாலே அந்த ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற முழு ஆசீர்வாதங்களை ஆதாமும் ஏவாளும் இழந்தார்கள் முதல் பிகினிங்கிலேயே. ஏன்னா அந்த நிபந்தனையை அவர்கள் கடைபிடிக்க முடியவில்லை. அந்த நிபந்தனைக்கு கீழ்ப்படியாமல் போய்விட்டார்கள். அந்த நிபந்தனையை அவர்களாலே அதை காப்பாற்ற முடியவில்லை. ஹல்லேலூயா. தேவன் சொன்ன வார்த்தைக்கு மாறாக அவர்கள் செயல்பட்டபடினாலே முழு ஆசீர்வாதங்களை இழந்து ஏதேன் தோட்டத்தை விட்டு அவர்கள் வெளியேறினார்கள்.
கரெக்டா? அப்ப ஆதாமுக்கு முதல் நிபந்தனையோடு ஒரு பிளஸிங்கை கொடுத்தாரு. ஆனா அதற்கு பின்னால ஆபிரகாமுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் ஒரு பிளஸ்ஸிங்கை கொடுத்தாரு. அது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கும் எந்த ஒரு நிபந்தனை இல்லாமல் பிளஸ்ஸிங்கை கொடுத்திருக்கிறார். ஆகவே தேவனுடைய வெளியேறப்பட்ட சகோதரியே, சகோதரனே, உனக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறபடினாலே ஆசீர்வாதங்களுக்காக ஒவ்வொரு போதகரை தேடி, ஒவ்வொரு சபையை தேடி நீ போகவே போகாத. உனக்குன்னு ஒரு சபை இருந்தா அந்த சபைக்கு மட்டும் போ. உனக்குன்னு ஒரு பாஸ்டர் இருந்தா அந்த பாஸ்டர் கிட்ட மட்டும் போ. உனக்குன்னு ஒரு பாஸ்டர் கொடுத்திருக்கிறார், கர்த்தர் கொடுத்திருக்கிறார்னா அந்த பாஸ்டர் கிட்ட மட்டும், அந்த பாஸ்டருக்கு மட்டும் கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய காணிக்கையும் கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய தசமபாகையும் அவருக்கு மட்டும் கொடு. யூடியூபிலே பேசுகிற கள்ளர்கள் பேசுகிற அநேக கள்ளர்கள் பேசுகிற காணிக்கைகள் பணங்கள் கேட்டார்கள் என்று சொன்னால் நீ பைத்தியகாரத்தனமா உன்னுடைய இரத்த காசை கொடுக்காத. ஹல்லேலூயா. அவங்ககிட்ட போய் எனக்காக ஜெபம் பண்ணு சொல்லாத. ஏன் கேட்டாக்கா தேவன் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் உன்னை முழு ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் உனக்கு வந்து சேரும். ஹல்லேலூயா. நீ அதை பத்தி நீ கவலைப்படாத. ஏன் கேட்டாக்கா தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொண்டது நிமித்தமாக நிபந்தனை இல்லாத ஒரு ஆசீர்வாதங்களை தேவன் அங்கே கொடுத்தார். அவர் பொய்யுரையாத தேவன். யார் அவரு? பொய்யுரையாத தேவன். நிச்சயமாகவே தேவன் அந்த பொய்யுரையாத தேவன் அந்த ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் பாருங்கள், நீங்கள் வேதத்திலே இந்த யூதாசுக்கு பதிலாக சீடர்கள் மத்தியாவை தெரிந்து கொள்வார்கள். சீடர்கள் மத்தியாவை சீடர்கள் தெரிந்து கொள்வார்கள். அது தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் இல்லை. ஆகவேதான் அந்த மத்தியாவை நீங்கள் பார்க்க போனால் மகத்தான வேத பாரகனாய் இருந்தான், மகத்தான வேத பண்டிதனாய் இருந்தான். அவனை பார்த்தீங்கன்னாக்கா தானாதிபதியாய் தெரிந்தெடுத்தாங்க, தெரிந்து கொண்டார்கள். அது தேவனுடைய தெரிந்து கொள்ளுதலாய் இருக்கவில்லை. அவர்கள் மனிதனை தெரிந்து கொண்டார்கள். அவனோ தேவனுக்காக எந்த ஒரு காரியத்தையும் ஒருபோதும் செய்யவே இல்லை. யாரு? அந்த மத்தியாவை தெரிந்து கொண்டாங்க இல்லையா? இது ஏன் கேட்டீங்கன்னாக்கா தேவன் தெரிந்து கொள்ளப்படல, மனுஷனால் இன்றைக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் வசிக்கின்ற காலத்தில் 99% பாஸ்டர்கள் மனுஷனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் இருக்கிறார்கள். தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒருவருமே இல்லை. நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னாக்கா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷனை உங்களுக்கு காமிக்கிறேன். அவர் யாருனாக்கா அவர் பவுல். அந்த பவுல் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கோபமுள்ள ஒரு முகம் அவனுக்கு. பவுலுக்கு எப்ப பாரு கோபமாவே ஒரு முகமா இருக்கும் அவனுக்கு. பவுலுக்கு ஒரு சிறு உருவம் கொண்டவனாய் அவன் காணப்படுகிறான். ஒரு சிறிய சாதாரண ஒரு சின்ன உருவம் கொண்டவனாய் தான் அந்த பவுல் காணப்படுகிறார். மூக்கு பார்த்தீங்கன்னாக்கா, மூக்கு ஒரு வளைந்த மூக்காய், வளைந்த மூக்காய் அவனுக்கு காணப்படும். அந்த பவுலுக்கு கோபம் உள்ளவனா இருப்பான். எப்ப பாரு இந்த கிறிஸ்தவ ஜனங்கள்லாம் கொடுமைப்படுத்த சாகடிக்கணும், அவங்களை துன்பப்படுத்தணும், இப்படி ஒரு கொடுமை உள்ளவனாகவே அவன் தென்படுவான். வளைந்த மூக்கு உள்ளவன், ஒரு சிறு உருவம் கொண்டவன். அப்பேற்பட்ட ஒரு மனிதனை தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். யாருமே எதிர்பார்க்காத ஒரு காரியத்தை, யாருமே நினைச்சு பார்க்காத ஒரு காரியத்தை அந்த காலத்திலே, அந்த சீடர்கள் இந்த காலத்திலே பவுல் ஒரு தீர்க்கதரிசியா வருவான், பவுல் ஊழியம் செய்வான், பவுல் நமக்கு சேவை செய்வான் என்ற ஒரு சிந்தனை கூட ஒருவருக்குமே அந்த காலத்துல இல்லை. அப்பேற்பட்டிருந்த அந்த காலத்திலே தேவன் பவுலை தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. தேவன் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டார் என்று சொன்னால், ஹல்லேலூயா, அவனுடைய ஊழியம் மிக ஆசீர்வாதமாகவும் வல்லமையாகவும் உண்மையாகவும் தூய்மையாகவும் எந்த ஒரு மனிதனிடத்திலே ஏமாற்றாமல், எந்த ஒரு மனிதனை சீட்டிங் பண்ணாமல், எந்த ஒரு மனிதனை கொடுமைப்படுத்தாமல் அவன் உண்மையும் உத்தமமாய் ஊழியம் செய்வான். இன்றைக்கெல்லாம் பாஸ்டருங்கெல்லாம் பணம் கூடு, பணம் கூடு, அதுக்கு கூடு, இதுக்கு கூடு, அதுக்கு செய், இதுக்கு செய், எல்லாம் விசுவாசிகளை போட்டு அப்படியே ஸ்ட்ரா வச்சு அப்படியே உறிஞ்சிய தர்றான். இந்த ஸ்ட்ரா வச்சு உறிஞ்சி எடுக்கிறான் பாரு பாஸ்டர். இவன் அத்தனை பெருமை தேவனால் தெரிந்து கொள்ளப்படாதவர்கள். தயவு செய்து உங்களை இரு கரம் கூப்பி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அவங்க யார் யாரும் வாயை திறந்து ஒருத்தன் காணிக்க கேட்டானாக்கா, அதுக்கு கூடு, இதுக்கு கூடு, இதுக்கு கூடு, அதுக்கு கூடு, இதுக்கு கூடுன்னு கேட்டானாக்கா, இவன் அத்தனை பெருமை தேவனுடைய மனிதர்கள் அல்ல. நான் இன்னைக்கு ஒரு பெரிய சர்ச்சு வச்சுக்கிறேன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். எப்படி செய்யற மாதிரி இப்போ நான் ஒரு சர்ச்சு வச்சுக்கிறேன், என் சர்ச்சில் நிறைய பேர் வரானாக்கா எனக்கு ஒரு பொருள் தேவைப்படுகிறது. சகோதரிகளே, சகோதரர்களே, தேவன் அந்த பொருளை எனக்காக ஆயத்தப்படுத்த வேண்டும், சபைக்கு அது தர வேண்டும், சபைக்கு அதை ஆயத்தப்படுத்தி கர்த்தர் தர வேண்டும். அந்த காரியத்துக்காக தயவு செய்து நீங்க எல்லாருமே ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அந்த காரியத்துக்காக சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணாங்கனாக்கா தேவன் எப்படியாவது அந்த பொருளை கொடுத்துருவார். நீ என்ன கேட்டாலும் சரி, சபையிலே, சபைக்கென்று நீ ஊழியக்காரராகிய நீங்கள் உன் சபைக்கென்று எதுவை நீங்கள் ஜெபத்தில் கேட்கிறீர்களோ, பப்ளிக் ஜனங்கிட்ட விசுவாசின்னு சொல்லி ஜெபம் பண்ணீங்கனாக்கா கர்த்தர் அங்க இருக்கிற விசுவாசிகளோடு கர்த்தர் பேசி அவர்களே வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு விசுவாசிங்கிட்ட போயிட்டு நான் அது வாங்கணும், நான் இது வாங்கணும், காணிக்க கொடுங்க, ஸ்பெஷல் காணிக்க கொடு, ஹல்லேலூயா, வெள்ளி காணிக்க கொடு, தங்கம் காணிக்க கொடு, இதெல்லாம் கேட்கிறவன் அத்தனை பேருமே தேவனால் தெரிந்து கொள்ளப்படாத. அநேக வீடியோக்களை சொல்றேன், இப்போ நான் பேசுறேன்.
ஆகவே தேவனுடைய வெளியேறப்பட்ட சகோதரிகளே, சகோதரர்களே, நீங்கள் இங்கே பார்க்க போனால் எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல், ஹல்லேலூயா, எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் வாக்குத்தத்தத்தை, ஆசீர்வாதங்களை ஆபிரகாமுக்கு கொடுத்தது நிமித்தமாக அந்த ஆசீர்வாதங்களை நமக்கும் கிறிஸ்துவின் மூலமாக கொடுத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் எதற்கும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். தேவன் உங்களுக்கு முழு ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். ஆகவே தேவனை முழுமையாய் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக எப்பொழுதும் காத்து கொண்டிருங்கள். எப்படி ஆபிரகாம் காத்து கொண்டிருந்தாரோ தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய், நீங்களும் உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதம் வரும் வரைக்கும் நீங்கள் பொறுமையாய் காத்திருந்து உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நீங்கள் ஜெபம் செய்யுங்கள். ஹல்லேலூயா. ஐயா நீ எனக்காக ஜெபம் பண்ணியா, விசுவாசி எனக்காக ஜெபம் பண்ணு, அப்படி சொல்லவே சொல்லாத. நீங்கள் தனிப்பட்ட முறையிலே ஒண்டியாக உட்கார்ந்தோ இல்லை முட்டிக்கால் போட்டோ ஏதோ ஒன்று கண்ணீரோடு உன்னுடைய ஆசீர்வாதங்களுக்காக நீ ஜெபம் செய்து காத்திருப்பாய் என்று சொன்னால், ஆபிரகாம் பெற்றது போல நீங்களும் உங்களுடைய ஆசீர்வாதங்களை நிபந்தனை இல்லாமல் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு தருவார். God bless you பிரியமானவர்களே. புதிய செய்தியோடு சந்திக்கிறேன். God bless you.